மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
யோ எங்க யோ சுருளி, எங்கயா இருக்க? யோ சுருளி, என்னையா ஏயா இங்கதான் உட்கார்ந்திருக்கேன்னு சொல்ல மாட்டீங்களோ? கத்திக்கிட்டே கிடக்குறல்ல. ஏயா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை வனரோசா, என்ன ஒரு மாதிரியா இருக்காங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
யோ, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா எப்ப எது மாதிரி இருப்பாயின்னு? என்னையா அன்னைக்கு நடந்த பிரச்சனையை நினைச்சுக்கிட்டு இருக்கியாக்க? பொண்டாட்டிட்ட கேட்காம போய் காசை கொடுத்துட்டமேன்னு. யாயா நீ ஏன் நல்லது நினைச்சுதான் போய் கொடுத்த? கையில காசு இருந்தா செலவாயி போயிரும்னு வரும்போதே கொடுத்துட்டு வந்திருப்ப. சரி விடு, நம்ம கெட்ட நேரம் என்ன பண்ணி தொலைய? கெட்டவங்க வாழ்ந்துட்டு போறாங்க, நல்லவங்களுக்கு ஒரு காலம் வராமலா போயிரும். அதெல்லாம் நல்லா இருப்போம்யா, கவலைப்படாதயா.
இருந்தாலும்
ஏன் பொண்டாட்டி இருந்து நினைப்பான்னா அதெல்லாம் சமாதானம் ஆயிட்டு இல்லையா? யோ சுருளி, யோ என்னை பாரியா, என் கண்ணை பாருன்னு சொன்னேன். கண்ணை பாரு, மூஞ்சிய பாரு சுருளி. யோ சுருளி, நம்ம யாரு குடியும் கெடுக்கல, யார் கெட்டு போகணும்னு நம்ம நினைக்கல. நம்மளுக்கு என்ன நடந்தது நம்ம மனசாட்சிக்கு தெரியுமில்ல. அப்புறம் எதுக்கே நம்ம தலை குனிஞ்சு இருக்கணும்? இங்க பாரியா, ஏதோ ரெண்டு வருஷமா பிரசவம் ஆச்சு, அப்புறம் புள்ளைய பெருசாகணும் அப்படி இப்படின்னு நானும் உனக்கு எந்த உதவியும் பண்ணல, வேலை வெட்டிக்கு போகல. உழைச்சாதானே காசு இருக்கும். உழைப்போம், இன்னுமா உழைப்போம், உசுரை கொடுத்து உழைப்போம். கண்டிப்பா உழைச்சோம்னா முன்னுக்கு வருவோம்யா சுருளி. அதுக்காக பட்டினி கிடந்தா எல்லாம் சரியா போயிடுமா? யோ நேரத்துக்கு சாப்பிடணும்யா. யோ உடம்ப பாக்கணுமா இல்லையா? ஒரு சமயத்துக்கு தான் ஓடி ஓடி உழைக்கிறது, கவலை கஷ்டம்னு அதையும் இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? யோ பாரியா சொல்லி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டே திரும்பிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? யோ யோ மச்சான், சுவர் இருந்தாதாயா சித்திரம் வரைய முடியும். இங்க பாரியா, சாப்பாடு நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கலாமா? நம்ம சாப்பாடுக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம். சாப்பாடு நம்மளுக்காக காத்து வைக்க கூடாதியா? சாப்பிடியா, அள்ளி பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிடியா. அதே அதே என் சுருளி மச்சானுக்கு அழகு. யோ சுருளி மச்சான், உனக்கு இந்த மீசதாயா அழகு. சிரிச்சவன எப்படி மீச தூக்கி கம்பீரமா இருக்கேன் தெரியுமா? என் அழகு சுருளி ராஜா. யோ சுருளி, சாப்பிட்டுட்டு வேலைக்கு சீக்கிரம் கிளம்பியா?
கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும்.
முடிவில்லாம போகாது, முடிவில்லாம எல்லாம் போகுமா? ரெண்டு பேத்த போட்டுட்டு என் தலையில கட்டி புட்டியே பத்தியெல்லாம் அவங்க சொல்ற கதையில.
பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாமல் நீண்டால் என்ன?
விடியாம எல்லாம் இருக்குமா? விடியாட்டி எப்படி வேலை வெட்டிக்கு போறதா? எவ்வளவுங்க இங்க வர்றீங்களா இல்லையா ரெண்டு பேரும்?
தவமின்றி கிடைத்த வரமே, ஓ, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
வீணா போனவன் வீணா போனவன் விடுத்துச்சா வேலை வெட்டிக்கு கிளம்பணுமா அரக்க பறக்க ஓடணுமான்னு இருக்காது. காசு கையில காசை பார்க்க முடியும். அவன் இப்படி இருக்கிறேன். நேரத்துல கல்யாணம் ஆயிருக்குன்னு நினப்புகளை தெரியுது. ரெண்டும் உழைச்சமா ரெண்டு பிள்ளையா போச்சு, அதற்கு எதுவும் சேர்த்து வச்சமான்னு இல்லாம இவளுந்தே விடுறாளா, அவனை விடுறாளா, அவனை சுத்தி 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 எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறான். ஒரே விடிஞ்சதுல இருந்து பொண்டாட்டியும் புருஷனுக்கும் பாட்டும் கும்மாளமும் ஆட்டமும் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. என்ன கிழவி maamiyar புத்தி அங்க எங்க இருந்து அப்பப்ப எட்டி பாக்குதா? ஏன் சொல்லியோட மிசியா தானே கிள்ளனே, உன் வீட்டுக்கார மிசியா கிள்ளனே? கில்லு மாட்டே, கிள்ள மாட்டேன், பேத்து புடுவேன் பேத்து. அட இல்ல கிழவி, உன் மகன் ஒரு மாதிரியாவே ஆள் எதையோ யோசனையாலே இருந்தாப்புல. எப்படி எப்படின்னு கொஞ்சம் சமாதானப்படுத்தி அப்படி இப்படி இருந்தாதானே ஆளு நல்லா வேலைக்கு தெம்பா போவாரு. இல்லாட்டி நடந்தே நினைச்சு கவலைப்பட்டு இருக்க மாட்டாரு. உன் மகனுக்கு சொல்லவா வேணும், அப்படியே ஏதாவது இருந்தா அந்த இடத்துல உட்காந்து போயிடாரு. என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்க, அதை நான் தானே சரி பண்ணணும், உன் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ம், வேற ஒண்ணும் இல்ல கிழவி. ஆமா பிள்ளைகள எங்க கிழவி? நானே முத்தத்துல பாய விரிச்சு பொம்மை மேல அள்ளி போட்டு வந்திருக்க முடி. அதுக்குள்ள இந்த மல்லி மிளகாய் வாங்கி பூசரமாயே வந்து போயிரும் போல. பூசரம் வந்து போச்சு இந்த மழைக்கு, இதுக்கு காய போட்டுருவோமேன்னு ஓடியாந்தே. சரி போ, நான் பிள்ளைகளை பாத்துக்கிறேன். என்ன விடிய காலத்திலே வந்துட்டாளுக உன் கூட்டாளியே, என்ன விஷயம்? போ, நான் வந்துட்டாளுக ரெண்டு பேரும். ஆ வந்துருச்சுங்களா? பத்த கவுந்தானே வந்திருக்கு. சரி கிளை, அப்படி உன் வேலையை பாரு, நான் போய் அதுல பாக்குறேன். என்ன ரசையா, காலையில மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு புட்டா. எந்திரிச்சா என்னமோ இன்னைக்கு அரக்க பறக்க திரிஞ்சா, சாணியை கரைச்சா, கோலத்தை போட்டா, வடைய சுட்டா, பலாத்தை சுட்டா, புருஷன் கூட ஆடுனா பாடுனா ஒரே குச்சாலா இருக்கிறாளே. அவளுகளையும் வர சொல்லியிருக்காளே, என்ன வசையா? என்னமா கூடி பேசுறாளுகளே மூணு பேரும். இவளுக கூடி பேசினாவே ஏதாவது பலான போடுவாளுக. பலான நம்மளுக்கு எதுவும் இருக்குமா? போய் ஒட்டு கேட்போம், ஒட்டு கேட்டு பாப்போம்.
எக்கோ நானே டென்ஷன்ல இருக்கேன்னு சொல்லிவிட்டேன். உனக்கு இதே எங்க போனாலும் இதே பொழப்பாக்கா? எங்க இப்ப உன் வீட்டுல தான் அடுப்பங்கடை நோண்டு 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 நோண்டிக்கிட்டே இருக்கிறேன். வெளியில வந்து வெளி உலகத்தை பார்க்கலாம்ல. ஏக்கா அப்படி இருக்கிறவ நீ? ம் ம் காலம் காத்தால அந்த பக்கி வேற எதுக்கு போன போட்டு வாடின்னு கூப்பிடுச்சுன்னு சொல்லிட்டு நானே பயங்கர கடுப்பா இருக்கேன். நேரம் நல்லா பெட்ஷீட்டை போட்டு இழுத்து போத்திட்டு சொற்குலகத்தை பாக்குறேன். என்னையெல்லாம் இப்படி வெள்ளனை எந்திரிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணலாமாக்கா? சொல்லுக்கா, எதுக்குக்கா வர சொல்லியிருப்பா? உன்கிட்ட எதுவும் சொன்னாளா? போன போட்டு வாடின்னு சொன்னதோட பக்கி அப்படிதான் கட் பண்ணிருச்சு. சரி, நீ உஃபு உஃபு உஃபுன்னு அடுப்பே ஊதிக்கிட்டு கடை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தோளா தோழிகிட்ட நாலு விஷயம் பேச வேண்டியது இருக்கு, கேட்க வேண்டியது இருக்கு. கேட்டு முடியாதுவா? தோளா தோழிகளை என்ன அப்படி வீடியோ ஊத்து ஊத்து பாக்குறேன்? என்ன சொல்ல போறேன்னா, என்னத்தை நான் பெருசா சொல்லிடுறேன் உங்ககிட்ட? வீடியோ போடணும்னு கேக்குறீங்க. வீடியோ போட்டா என்ன பண்ணணும்? வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் கொடுக்கணுமா இல்லையா? சப்ஸ்கிரைப் அடிமேல அடி ஒவ்வொரு வீடியோக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். கட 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 கடன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணணுமா இல்லையா? பக்கத்துல ஒரு பெல் மணி பட்டன் இருக்கும், அதை அமைக்கி விட்டு ஆளுங்கிறத கொடுத்தா தானே நான் வீடியோ போட்டா நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிடுறிய போல ஒன்னு ஓடுது ஒன்னு ஓடுது இல்லை. அப்புறம் எப்படி எனக்கு வீடியோ இருக்க இன்ட்ரெஸ்டா இருக்கும்? நல்ல வீடியோ நான் எப்படி கொடுப்பேன்? நம்ம உங்களுக்கு எனக்கு ஒரு டீல். இப்போ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பட்டனை அமைக்க போடணும். புதுசா சப்ஸ்கிரைப் பண்றீங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சு போடணும். நீங்க இதெல்லாம் எனக்கு பண்ணுனா நான் உங்களுக்கு பதிலுக்கு ஒரே டைம்ல வீடியோவை கொடுப்பேன். சரியா? இந்த டீல் ஓகேவா? ஓகேனா ஓகேன்னு சொல்லுங்க. ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு கரெக்டான வீடியோ போட பாக்குறேன். வீடியோ போட பார்க்கலாம் இல்ல, கண்டிப்பா சத்தியமா வீடியோ போடுவேன். நீங்களும் லைக், சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் அமைக்க நோட்டிபிகேஷன்லாம் போய் பார்த்து வீடியோ கட கட கடன்னு ஓடினா தானே எனக்கு ஒரு என்கேஜ்மெண்டா இருக்கும். ஐயோ, என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சு கல்யாணம் ஆகி போச்சு, ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்குமா ஏதோ நான் இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? இன்னைக்கு வீடியோ சும்மா அடிச்சு கொளுத்தி விட்டுருக்கேன் பாருங்க.
அடி இவன் என்னடி காலகாலத்துல வந்து புலம்பிக்கிட்டு இருக்கவங்க. அடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு காமெண்ட் போடுங்க. அவ சொல்லிவிட்டு இல்ல போடுங்க. இவளோட பெரிய ரோதனையால இருக்கு. வனரோசா என்னைக்கு என்னடி சொல்லியிருப்பா? உன்னிட்ட சொன்ன அதே காரணம் தான் வாக்கோன்னு கூப்பிட்டா.
ம் அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் என்னை புலம்ப விடுறாங்க. நான் என்னத்த பண்றது? உனக்கு என்னதான் தெரியும் இது தெரியறதுக்கு? ஒன்னும் தெரியாதுன்னு சொல்லி புரிவியே.
வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அடி வாமடி, எங்களை காலகாலத்துல வெள்ளன வாக்கோன்னு சொல்லிவிட்டு என்ன இப்படி லேட்டு? எதுக்கு வர சொன்ன எதுக்கு வர சொன்ன என்னை போட்டு புடுங்கி எடுக்கிறாடி. வா, என்ன எதுக்கு வர சொன்ன? அதாக்கா இப்படி வாழ்க்கை ஸ்லோ மோஷன்லயே போயிட்டு இருக்குதே. நம்மளும் ஒரு தென்றல் புயலாகி வருதே, ஒரு தென்றல் படி தாண்டி வருதே அப்படிங்கிற மாதிரி நம்மளும் அடுத்தடுத்த லெவலுக்கு போனதாக்கா பாக்குறவங்களுக்கு நல்லா இருக்கும், நம்ம லைஃப் நல்லா ஸ்மூத்தா போகும். அதனால என்னோட பிசினஸ்ல உங்களை எல்லாம் பார்ட்னரா சேர்த்துட்டு பிசினஸ் பண்ணி டெவலப் பண்ணி வெற்றி படிக்கட்டு படைகளை முட்டும் படிக்கட்டு அப்படிங்கிற மாதிரி முன்னேற போறோம்க்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து முன்னேற போறோம்.
என்ன டோரா பூச்சி, நம்ம இப்ப எங்க போறோம்? மலைக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியா சொல்ற. தொடக்கம்ங்கிற, முடிவுங்கிற, டெவலப்மெண்ட்டுங்கிற, அடி படிக்கட்டுங்கிற, நீ இப்ப பேசுற வார்த்தையெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட புரியுது இல்லை வனரோசா. இப்ப நீ என்னதான் சொல்ல வர்ற? சொல்ல வர்றத மரியாதையா தெளிவா சொல்லு.
என்ன கம்முனு உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? உங்களை எதுக்கு வர சொன்னாங்க? உங்களுக்கு முன்னாடி என்ன விருந்தா வச்சிருக்காங்க? வடை இதெல்லாம் சுட்டு வச்சிருக்கல, உளுந்த வடை, கடலை வடை, ஆமா வடை, அனைத்து வடை இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் ஒரு வடக்கடை போட போறேன். பல வகையான வடைகள் இங்கு கிடைக்கும் விலை குறைவாக அப்படின்னு சொல்லி போட்டு அதை வித்து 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 எப்படி முன்னுக்கு வரேன்னு மட்டும் நீ பார்த்துக்கிட்டே இருக்கல.
என்ன புத்தி ஞான உதயம் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு ஒரே இடத்துல. வடக்கடை போட போறாளா? ஏன்டி வனரோசா, வடை எங்க இருக்கு?
ம், ஏறிட்டு எகிரி மிதிச்சேன்னு வையி, பக்கி கையில வச்சிருக்கிறதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் தான் வடை.
வடையா? இது என்ன சப்பாத்திக்கு சக்காலத்தியா இருக்கும் போல, சப்பாத்தி சைஸ்ல இருக்குது. ஏண்டி வடைனா ஒரு கையளவுல அம்சமா ரவுண்டா அழகா இருக்கும். இது என்ன எப்படி இருக்குது?
மூதேவி, அது கடைசி மாவு கிடந்ததெல்லாம் மொத்தமா தட்டி போட்டு வச்சிருக்கேன், அதை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்குது. அக்கா காலு கீழ இருக்கு பாருல, அதுதான் வடை. எடுத்து தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்ல போற வார்த்தையில தான் என்னோட வாழ்க்கையே இருக்கு. நல்ல நல்ல நேரம் பார்த்து எடுத்து வாயில வைங்க பாப்பா. அடியே வனரோசா, வடையில இருக்கட்டும். எதோ சிலிண்டர் வாடை அடிக்கிற மாதிரி இல்ல? சிலிண்டர் வாடை. ஆமா அக்கா, கேஸ் வாடை அடிக்கிற மாதிரி இருக்குது. ஐயோ கிழவி, ஏ கிழவியா, செத்த உசுன்னு உட்கார வர்றாளா? அத பாரு இத பாருன்னு இருமடி பார்த்து சொல்றேன்.
ஆ, உண்மையை சொல்லலாமா? இந்த பக்கிக்கு ஒழுங்கா சோறே ஆக்க தெரியாது. இதுக்கு பேர் வடையா? இது வடையா? உண்மையை சொல்லுவோமா இல்ல பொய்ய சொல்லுவோமா? சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லுவோமா? உண்மையே சொல்லிடுவோம். பாவம், பிஸ்னஸ் பிஸ்னஸ் நான் ஆசைப்பட்டு பக்கி ஏதாவது தெரியாத தொழிலில் இறங்கி போதக்குழியில விழுந்து நட்டங்கிட்டமா ஆயிடக்கூடாது. ஐயோ, ஆரம்பத்திலே நெகட்டிவா சொல்ற தடங்களா சொல்றேன்னு சொல்லுவாளோ? இருக்கட்டும், உண்மைக்கு தானே வேல்யூ அதிகம். ஆ வனரோசா, அது வந்து
நீ ஸ்டாப். பொத்தும் என்ன சொல்ல வர்றேன்னு உன் முகரக்கட்டையை பார்த்தாவே எனக்கு நல்லா தெரியுது. நீ ஏதாவது அபசகுணமா சொல்லி ஏதாவது வாயை வச்சாங்க வையி, என்ன சுட சுட கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மூஞ்சி அமைக்கு மூஞ்சி வெடிக்க வச்சு புரிய பாத்துக்க. ஆளை பாரு ஆளை. எக்கோ நீ சொல்லுக்கா, தின்னப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுக்கா. என் அடுக்கடையில அப்படியே கூட்டம் அலை மோதி பொட்டலம் போட்டு கொடுக்க முடியுமா? வனரோசா அப்படியே திக்கும் காடி தில்லாடி போய் நிக்கணும். கோ.
என்னடி சத்தம் இது? என்னமோ வெடிச்சிருச்சே.
ஐயோ என்ன பண்ணி தொலைஞ்ச கிழவி? இந்த வாரேன். ஐயோ, என் வீட்டு அடுப்பாங்கடை எப்படி புடிச்சு எரியுதே. ஏன் கிழவி? ஆடி அந்த தகரத்தை போட்டு அடுப்பாங்கடை இப்ப கொசல எரியுதா? அந்த ஐத்துக்கு என்னன்னு போய் பாரு முட்டி. சின்ன ஐத்தே, ஏ சின்ன ஐத்தே. ஐயோ கிழவி, கிழவி உனக்கு நேரமே சரியில்லை கிழவி. போய் உன்னோட சாதகத்தை கொண்டு போய் பார்க்கணும் கிழவி. கிழவி எந்திரி கிழவி, எந்திரி. அத்தே அத்தே, அடியே நெட்டு போய் தண்ணி எடுத்து வாடி. இந்த வாளியில இருக்கு பாரு, தண்ணி எடுத்து விடியாடி. கிழவி எந்திரி கிழவி. என்னக்கா மூஞ்சில அடிச்சாலும் முழிக்குதில்ல. உன் மயனுக்கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, அவன் வந்தானே என்னைய கொண்டு போடுவானே, ஆத்தாவை கொண்டு விட்டியாடின்னு. எந்திரி கிழவி, நல்லா இருக்க பிள்ளைகள் எல்லாம் வீட்டுக்குள்ள தூங்குதுங்க. சும்மா சும்மா அடுப்பங்கடைக்குலயே தூக்கி வச்சுக்கிறோமே. ஐயே ஏ கிழவி எந்திரி கிழவி.
அத்தோ தோரமுடாத்தா, எந்திரியாத்தா.
அடி என்ன இப்படி பாத்துக்கிட்டு இருக்கவ? ஊத்துபடி தண்ணிய.
அதானே போயிச்சிடறாளா இது? அதானே கிழவிக்கு ஆயுசு கெட்டி. அதே தோத்த டோரமுடாத்தா. ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, ஆலிஸ்வல் ஆலிஸ்வல். மெதுவா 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 முழி, மெதுவா எந்திரி.
நான் செத்துட்டேனாடி, நான் செத்துட்டேனா? சாவலையா, சாவலையா? அடியே பொல்லாதவளே, அடி பாதகத்தி, உசுரை எடுக்கிறதுக்கு கூட்டு சேர்த்துட்டாளுகளே, என்ன நம்ம பண்ணி சதி பண்றாளுகளே. ஒண்ணுக்கு மூணு பேரா சேர்ந்து பலான போட்டுட்டாளுகளே, நான் மண்டைய போடுறதுக்கு பலான போட்டுட்டாளுகளே. கூட்டு சேர்ந்து பலான போட்டுட்டேமா? பலானு என்ன பலானு? கிழவி வாயிலே குத்துறேன்னு வையேன், பல்லு புள்ள தெரிச்சு போயிரும், சொத்த பல்லு புள்ள. என்ன பதட்டத்துல பைத்தியம் மாதிரி புலம்புறியோ புலம்பு. ஐயோ எரியுதே, தண்ணியை ஊத்தி அமர்த்துவோம் வா. ஏய் அப்படிலாம் பார்க்க கூடாது. நான் ஒண்ணுமே உன்னைய பண்ணல. அப்படி நான் என்ன பண்ணனே உன்னைய? நீ தான் ஏதாவது தெரியாதனமா ஏதாவது நோட்டி அடிச்சிருப்ப, ஏதாவது பண்ணிருப்ப. அப்ப என்ன பண்ணன? அப்ப நான் என்ன படி பண்ணனே? செவனேன்னு இருக்கிறவள வேணுக்கும்னே போய் செக் பண்ணு செக் பண்ணு வாடை வருதுன்னு சொன்னோம்னா போய் நான் செக்குதே பண்ணனே. டமார்னு சத்தம் கேட்டதுதான் ஞாபகம் இருக்குது. என்ன நடந்துச்சுனே தெரியல. எப்படி என்ன கிழவியே சொல்லி தொலைகிறேன். செக் பண்ணா எப்படி வெடிக்கும்? அதானே என்ன இதே சொல்றதுங்க.
இருக்கா நான் கேட்கிறேன். கிளவி தோரமடா தோ, எப்படி செக் பண்ண என்ன பண்ண ஒழுங்கா தெளிவா சொல்லி தொலை.
அடியேலே, என் வீட்டுக்காரி தாண்டி எப்படி செக் பண்ணணும்லாம் சொல்லி கொடுத்திருக்கவ. அவ சொன்னபடிக்கே நான் அப்படி நானும் பண்ணனே.
ஒருவேளை நம்ம சொல்லாம இல்லாம இந்த பக்கி எதுவும் பிளான போட்டிருக்குமோ மாமியார மேலோகம் அனுப்புறதுக்கு? இருக்காதே. அடுப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அனுப்பு அடுப்பு வேஸ்டா பெருமுல பாத்துருப்பா. ஏன்டி வேணா ரோசா அப்படி என்ன சொல்லி கொடுத்த? கிளம்பிட்டு எப்படி பண்ண அப்படி பண்ண என்னதான் சொல்லி கொடுத்து தொலைஞ்ச?
நான் சொன்னேனா? நான் அப்படி என்னதான் சொன்னேன்? சரி, சிலிண்டர் வாடகையில அடிச்சா எப்படி மடி பாக்குறது? போய் பத்த வச்சு பாரு தெரியும். அடி எனவே அப்படித்தானா? ஆறு மடி, நீ சொன்ன வடிக்கு நான் கரெக்டா பண்ணனே. எப்படி மடி இப்ப வெடிக்கும்? என்ன மடி வனராசா, பெரிய மனுஷிக்கிட்ட இப்படியா சொல்லி கொடுப்பேன்? ஐயோ ஐயக்கா, நீ சும்மா இருக்க. என்ன பண்றடி அப்படின்னு கேட்டுச்சு. நான் போய் பத்த வச்சு பாரு தெரியும் சொன்னேன். அதுக்காக கிழவி அப்ப ஏழு தடவை சொல்லியிருக்கேன், செத்து போ செத்து போன்னு. போய் செத்து போயிட்டியா? ஆட மாட்டேங்க பாரு.
வேணரோசா உன் மாமியார வச்சுக்கிட்டு நீ உட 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 உடையா சுட்டு அடுக்கி வித்து புட்டு ஏழு மாடி கட்டி நீ முன்னேறிடுவ தெரியுது. உங்க எதிர்காலம் வருங்காலம் எல்லாம் இதுலயே நல்லாவே என் கண் முன்னே தெரியுதுடி.
ஐயோ நீ கிழவி மண்டையில நொட்டு வச்சேன்னு வை, நொட்டு நொட்டி புடைய பாத்துக்க. ஒரு நல்ல காரியம் தொடங்கும் போதே இப்படி எல்லாத்தையும் இழுத்து வச்சு மூடுற மாதிரி பண்ணுவேன். ஏன் கிழவி இப்படி பண்ணி தொலைகிற? ஏன் இப்படி தொலைகிற? எனக்குன்னு வந்து மாப்பியலா நீங்க? இதுல தப்பு தப்பா சொல்லி கொடுப்பாளுகளா? அத நம்ம கரெக்டா பண்ணனாலும் இது தப்பு அது தப்பு அது நோட்டே இது நோட்டேன்னு நம்மள வச்சு கந்துறாங்க பத்தியலா. நான் என்னதே பண்ணுறது இப்ப? இங்க வா, இங்க வா, ஓடுறீல, இங்க வா. உன் காலை உடைச்சு உன்னை அசைய முடியாம போட்டாலே நீ என் வாழ்க்கை உருப்படும் நீ. வா. ஐயோ ஆண்டவா, அக்கா இந்த கிழவிய வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கேக்கா. ஐயோ கடவுளே. நெட்டு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? உனக்கு உதவிக்கு என்னப்பா உன் மாமியா இருக்குன்னு சொன்னில்ல? பாத்தில எப்படி கிழவி இருக்க லட்சணத்தை பாத்தில துணைக்கி. இது இதுல வேற சொல்லிக்கிறேன், உனக்கு ரெண்டு கை இல்லாட்டி நாலு கையா உனக்கு உதவி பண்ணி உன் பிசினஸ் டெவலப் பண்ணி போய்கிட்டே இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும்னு. பாத்தில பாத்தில எல்லாத்துக்கும் காரணம் உன் வாய் தாண்டி. உன் வாயை உடைச்சா இங்க எல்லாம் சரியா போகும்.
நல்ல குடும்பம் முடி வேணரோசா, மாமியாவும் மருமகனும் கொளுத்தி விட்டு புட்டு என்னைய சொல்ல வர்றீங்களோ? நல்லதொரு குடும்பம் அடுப்பாங்கட்ட எரியும்.
அது என்ன முடியல பேசிக்கிட்டே இருக்கவளுக்கு. ஏதோ ஜாம சட்டி எதுவும் உள்ள இருக்கா என்ன ஏதுன்னு வா பாப்பா. ஆமா ஏக்கா நீ வேற, அதுல இருக்க அந்த தகரமும் நாலு பாத்திரம் தான் கிடக்குது. அதை காப்பாத்துறதுக்கு ஒரு லாரி தண்ணி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்டு வந்து நான் அடிச்சு அந்த பாத்திரத்தை காப்பாத்த முடியாது. அட போக்கா நீ, அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்துக்கிருவோம் வாக்கா. சல்லி சல்லியா நொறுக்கி புட்டாளே சண்டாளி படுவாவி மாமியாரே கிழவி, உன்னைய வச்சுக்கிறடி.